வணக்கம், குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. அதாவது கஷ்டப்பட்டு நாம மொழி வாரியா எத்தனை தியாகங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை உயிர் நீத்தல்கள் அப்படின்ட்டு நாம மொழி வாரியா மாநிலத்தை பிரித்து, சரிப்பா அந்தந்த இனங்கள் அங்கங்க குழுவா இருந்து உங்களுடைய வாழ்விடத்தை தக்க வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு அரசியல் மாற்றத்தோடு அதை கொண்டு வந்தா, இவங்க இடையில இடையில வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையில தமிழர்கள் வந்து வந்தாரை வாழ வச்சா, இந்த தெலுங்கு கும்பல்களுக்கு கொஞ்சம் வந்து அதீத கொழுப்பு, அதீத திமிர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாத்தீங்கன்னா இப்போ திருச்சி திருவரங்கம் கோயில்ல பாத்தீங்கன்னா தெலுங்குல முழுக்க முழுக்க தெலுங்குலயே எல்லா அந்த அதை பற்றின அந்த தகவல்கள்னு சொல்லுவாங்கல்ல, கோயிலை பற்றின தகவல்களோ இல்லை அதை பற்றின அந்த பதிவு அப்படிங்கிற அந்த அறிக்கை, அந்த சுவரொட்டின்னு சொல்லுவாங்க, இல்லை பதாகைன்னு சொல்லலாம். இது முழுக்க முழுக்க தெலுங்குலேயே அந்த அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை. இதை விட இவங்க காவல்துறையில மக்களை காவல் காக்க வேலை பார்க்குறாங்களா, இல்ல ஆளும் கட்சிக்கும் அந்த துறை சார்ந்த அறநிலைத்துறை அமைச்சருக்கு கீழே வந்து கை கட்டி ஏவல் வேலை பார்க்குறாங்களான்னு தெரியல. ஏற்கனவே இருந்த தமிழ் அறிவிப்பு பலகையில இந்த தெலுங்குல முழுக்க முழுக்க தெலுங்கு, எதுவும் இல்ல, தமிழ்லையும் இல்ல, ஆங்கிலத்துல பொது மொழியில எல்லாருக்கும் தெரிந்த மொழி ஒன்று இருக்கு, ஆங்கிலம் ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற. ஏன்னா ஒரு கோயில் அப்படிங்கிறது பல மாநிலத்தவர் வரக்கூடிய இடம், பல நாட்டவர்களும் வந்து போகக்கூடிய இடம். அப்போ எல்லாருக்கும் பொது மொழிங்கிறது ஆங்கிலம். அதுல இருந்து அந்தந்த மாநிலத்தின் மொழி இருந்துச்சுன்னா அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து இயல்பான ஒரு விஷயம்தான், அது வந்து எளிதான எல்லாருக்குமான ஒரு எளிதான படித்தறிந்து கொள்ள விஷயம். ஆனா பாத்தீங்கன்னா தெலுங்கு முழுக்க முழுக்க தெலுங்கு. திருச்சி தெலுங்கு நாட்டை சேர்ந்ததா, தெலுங்கு மாவட்டத்தை சேர்ந்ததா? திருச்சி முழுக்க முழுக்க தமிழ்நாடு மத்திய பகுதியில அங்க வகிக்கக்கூடிய ஒரு மாவட்டம். இதுல கொண்டு போய் உங்களோட அந்த கொழுப்புத்தனத்தையும் நீங்க தான் இப்ப பிரிவினைவாதத்தை கொண்டு வரீங்கன்னு நாங்க அடிச்சு சொல்றோம். ஏன்னா அது பாட்டுக்கு தமிழ்நாட்டுல தமிழ் இருந்துட்டு போகுது. ஏன் நீங்க தமிழை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க, தமிழை மறைக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு வந்து தமிழ் பிடிக்கல, தமிழர் நாட்டுல தெலுங்கு தான் இருக்கணும்னா மூட்டையை கட்டுங்க, போங்க, உங்க ஓங்கோலுக்கே போயிருங்க. எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு நீங்க தெலுங்கு பிரகடனப்படுத்திட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தெலுங்கு பற்று அதிகமா இருக்குது, தெலுங்கு வாழணும்னு நினைக்கிறீங்க, தெலுங்கு சமூகத்துக்காக உங்களுக்கு நீங்க பாடுபட்டு உயிரே விடக்கூடிய பெருந்தன்மையான பிரகஸ்பதிகளா இருக்கீங்கன்னா தாராளமா நீங்க எப்படி உங்க அப்பா ட்ரெயின் ஏறி வந்தாரோ அப்படியோ இல்ல கொஞ்சம் துட்டு கொடுத்தோ போய் ஓங்கோல்ல உங்க ராஜ்யத்தை ஆரம்பிங்க, கட்சி ஆரம்பிங்க, திராவிட முன்னேற்ற கழகம்னே அங்க வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கும் உங்கள் சமூகத்துக்கும் உங்கள் மொழிக்கும் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. அதை விட்டுட்டு தமிழர்கள் பண்பாட எப்படியாவது சீர்குலைக்கணும், தமிழ் இனத்தை அழிக்கணும், எப்படி புதகுழியில தமிழர்களை போட்டு புதைச்சோமோ அது மாதிரியே இங்க தமிழர்களை புதைக்க முடியாது, எல்லாம் வாள் எடுத்துக்கிட்டு கையில என்ன ஆயுதம் இருக்கோ எடுத்துட்டு வந்துருவான்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா சின்ன ஸ்ரீலங்காலேயே, சின்ன நாடு இலங்கையிலேயே அதிபர் கோத்தப்பையக்கு என்ன நடந்தது, ராஜபக்சேக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். பங்களாவே எரிச்சு விட்டுட்டாங்க, இத்தனைக்கும் சிங்கள மக்கள் செஞ்சது. அப்படி இருக்கும்போது இந்த தமிழர்கள் மீது இந்த கொலைவரி தாக்குதல், இந்த பழிவாங்கும், இந்த இனத்தை அழிக்கிறதுக்கு நாம ஏதாவது உயிர் சேதாரம் கொடுத்தோம்னா இங்க வந்து எல்லாம் நம்மளை காலி பண்ணிரும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனால நீங்க எங்க கையை வைக்கிறீங்கன்னா தமிழர்களின் கலாச்சாரம், முதல்ல மொழியில கை வைக்கிறீங்க, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்துலயும் நீங்க கையை வைக்கிறீங்க. அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு கோபம் இல்லை, உங்களெல்லாம் ஓட ஓட விரட்டணும்னு ஒரு வெறி வருது அப்படின்னா இந்த மாதிரி உங்களோட போக்கிரித்தனமான விஷயங்களாலதான். இப்போ ஏற்கனவே நம்ம திருவண்ணாமலை முழுக்க முழுக்க தெலுங்கு ராஜ்யமா மாறிட்டு இருக்கு. தெலுங்கர் மாநிலமாவே மாறுற அளவுக்கு எல்லாத்துலயும் பஸ்ல அருணாச்சலம் போக்குவரத்து அப்படிங்கிறது அருணாச்சலம் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் அருணாச்சலம் இல்லைன்னா தமிழை மாத்திட்டு தெலுங்குல போடுறதுன்ட்டு அந்த அளவுக்கு தமிழ்நாடு போக்குவரத்து அரசு போக்குவரத்து கழகங்கிற எடுத்துக்கிட்டு அரசு போக்குவரத்து கழகம்னு ஆக்கி திருப்பி அருணாச்சலா அப்படின்ட்டுலாம் நீங்க வந்து பதாகைகள் வைக்கிற அளவுக்கு எழுத்து ஓடுற அளவுக்கு நீங்க அதை பஸ்ஸா இயக்கிட்டு இருக்கீங்க. பொதுமக்கள் மனசுல அப்ப நீங்க என்ன பதிய வைக்கிறீங்கன்னா தெலுங்கு கொஞ்சம் கொஞ்சமா தமிழை அழிச்சு தெலுங்கு அப்படியே வந்து நீங்க புகுத்து தமிழை மங்க வச்சிடணும், மறைய வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இதுக்குதான் நீங்க வந்து சூழ்ச்சியா அறநிலைத்துறையின் அமைச்சரா வந்து ஒரு தெலுங்கு சமூகத்தை சேர்ந்த சேகர் பாபுங்கிற முன்னாள் ரவுடிய அமைச்சரா வச்சிருக்கீங்க. இந்த அமைச்சர் அவரோட ரவுடிசத்தை காட்டுறாருன்னு சொல்லணும். நீங்க உண்மையிலே தமிழர்கானவர்கள், நாங்கெல்லாம் வந்து அப்படியெல்லாம் தெலுங்கெல்லாம் கிடையாதுங்க, நாங்க சுத்த தமிழர்கள், நாங்கள் திருவாரூரில் பிறந்த தமிழ் குடிமக்கள் அப்படின்னு மார்த்தட்டுற நீங்க இங்க மார்த்தட்டுவீங்க. அடுத்து தெலுங்குல போய் நான் தெலுங்குனா பிறந்ததில் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன்ட்டு வேற பெரிய ஸ்பீச் எல்லாம் கொடுப்பீங்க, அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனா இங்க இப்படி ஒரு மாதிரி கபட வேடம் போடுவீங்களே, அப்படி நீங்க உண்மையிலே தமிழர்களா இருந்தீங்கன்னா, இல்ல தெலுங்கரா இருந்தாலும் இங்கே வாழ்ந்ததுனால தமிழோட நீங்க ஒன்றிட்டீங்க, கலந்துட்டீங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்க அறநிலைத்துறைக்கு ஏன் ஒரு தமிழ் இனத்தை சார்ந்த ஒரு அமைச்சரை நீங்க வச்சிருக்க கூடாது? அப்போ நீங்க கேட்கலாம், ஏன் மத்த அறநிலைத்துறைக்கு தெலுங்கர் இருக்கக்கூடாதா, தெலுங்கரை வைக்கிறதுனால என்ன பாதிப்பு தமிழுக்கு வந்துட போகுதுன்னு. இப்படிதான் நீங்க ஈஸியா எடுத்துப்பீங்க. ஆனா அவங்க எல்லாம் நரித்தந்திரர்கள், குள்ள நரி தந்திரத்துல சாணாக்கியத்தனத்துக்கு பேர் போன கட்சி அந்த திமுக கட்சி. அதன் பிதாமகன் இப்ப இல்ல, ஆனா அந்த பிதாமகனின் ரத்தங்கள் தானே ஆளுது. அதனால குள்ள நரி தந்திரம் உங்களுக்கு வந்து பாக்குறதுக்கு என்ன, தமிழ் அமைச்சர்களும் இருக்காங்க, அவங்களும் அமைச்சரா இருக்காங்க, இவங்களும் அமைச்சரா இருக்காங்க, ஏன் இதுக்கு போய் சேகர் பாபு அவர்களை வச்சதுக்கு நீங்க வந்து இப்படி சொல்றீங்கன்னு கேட்கலாம். நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் நேரடியாக தமிழர்களை வீழ்த்த முடியாது. ஒண்டிக்கு ஒண்டி நின்று சண்டை போட்டோ உயிர் பலி கொண்டோ உயிரை எடுத்து ஒரு இனத்தை அழிச்சிட முடியாது. அப்படின்னா அவங்க வந்து என்ன ஆகும்னு அவங்களுக்கே தெரியும். இன துரோகி, இனப்படுகொலை செய்யற அளவுக்கு அவங்களுக்கு வீரியம் கிடையாது. அப்படி ஒண்ணு கையில எடுத்தாங்கன்னா அவங்க இருக்க மாட்டாங்க, அது நிச்சயம். ஏன்னா நம்ம ஈழத்தமிழ்ல பாடம் கத்தாச்சு, நீங்க எந்த ஆயுதத்தை எடுக்கிறீங்களோ அதுக்கு முன்னாடி நாங்க அந்த ஆயுதத்தை எடுத்துருவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால அதை கை வைக்காம தமிழர் பண்பாடுகள்ல கை வைக்கிறீங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு விஷயம் வந்து ஒண்ணு ரத்த போராட்டம் போராடணும், ரத்த கள, அதாவது போராட்ட களத்துல நின்று ரத்த போரிட்டு ஒரு இனத்தை அழிக்கணும். ஆனா அது வாய்க்கு இல்லையா, அவர்களுடைய மொழியை கையில எடுக்கணும், அதை அழிக்கணும். மொழி அழிந்தால் இனம் அழியும். அப்ப அதை எங்க இருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னா ஆலயங்கள்ல இருந்து, அதாவது இந்து கோயில்ல இருந்து நீங்க ஆரம்பிக்கிறீங்க. ஏற்கனவே இங்க வந்து சமஸ்கிருதத்துலதான் குடமுழுக்க அது இதுன்னு எல்லாமே இருக்கு. இது எல்லாத்தையும் நீங்க ஆரியத்தை சாதகமா இந்த இடத்துல பயன்படுத்திக்கிறீங்க. இந்த ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு. இவங்க இதுல எல்லாம் நல்ல தமிழ் இனத்தை அழிக்கணும்னு வரும்போது கூட்டா சேர்ந்துப்பாங்க. இந்த திராவிடம் ஆரியத்தை அப்படியே உள்வாங்கிக்கும். உள்வாங்கி ஏற்கனவே ஆரியம் என்னெல்லாம் நம்ம மேல வந்து பெரிய மலை தூக்கி வச்சு நம்மளை நசுக்கி வச்சிருக்கோம், அதெல்லாம் இந்த திராவிடம் வந்து வாடகைக்கு எடுத்துக்கும். ஏன் சொல்றேன்னா, ஒரு மொழி ஒரு இனத்தை வந்து இன்னொரு இனமா மாத்தணும்னா அதுக்கு மதத்தை இவங்க ஆயுதமா கையில எடுக்கிறாங்க. அதாவது தமிழ் இனத்தை அழிச்சு இன்னொரு இனத்தை இங்க கொண்டு வரணும். இந்த இனத்தை பேரு இனமா மாத்தி தமிழ்நாடா ஆந்திரா நாடா மாத்தணும், இல்ல தெலுங்கு நாடா மாத்தணும், கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும். இதெல்லாம் வந்து சொடக்கு போடுற நேரத்துல நடக்காது. அப்போ எங்க கையை வைக்கணும்? கலாச்சாரம் மத வழிபாடுகள்ல கைய வைக்கணும். இங்க கொஞ்சம் கொஞ்சமா, ஏன்னா மக்கள் வழிபாடு ஸ்தலங்கள்ல பெரிய பேதமை பார்க்க மாட்டாங்க. சரி, யார் வேணாலும் கடவுளை கும்பிடலாமே, கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர் தானே. இதுல இந்த அறிவிப்பு பலகை இப்படி இருந்துட்டா என்னாச்சு? ஏன்னா இதை பத்தி கேட்கிற உஷாராணிங்கிற ஒரு முட்டாள் ஒரு பொம்பளை என்ன சொல்லுது, நீங்க பிரிவினைவாதம் இது பண்றீங்க, ஏன்பா நீங்க ஓசி சோறுல இருந்துகிட்டு இங்க வந்து பிரிவினைவாதம் பேசுறீங்க, எங்க இருந்துகிட்டு இடத்த கொடுத்தா மடத்தை பிடிக்கிற மாதிரி அந்த பொம்பளை சொல்லுது. அது தெலுங்கு தேசத்துல இருந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்கு தமிழ்நாட்டுல. அது உட்காந்து அது ஓசி சோறுல தின்னுகிட்டு ஓசி இடத்துல நம்ம இடத்துல உட்கார்ந்துகிட்டு நம்ம இடத்துல வீடு கட்டி கல்யாணம் ஆகி குடும்பம் நடத்திக்கிட்டு நம்மளுடைய பொருளாதாரத்தை உறிஞ்சி வாழ்ற அந்த பொம்பளை சொல்லுது, நாங்க ஓசியில நம்ம தமிழ்நாடு ஓசியில இருக்குதுன்னு. இதை வந்து இந்த பொம்பளை தெலுங்கு தேசத்துல இருந்துகிட்டு தமிழர்களை பார்த்து சொன்னா கூட ஒத்துக்கலாம், ஏதோ நீங்க எங்க கிட்ட அண்டி பழைக்க வந்திருக்கீங்க அப்படின்னு. ஆனா இது இருக்கிறது நம்முடைய நாடு, இருக்கிறது நம்முடைய தமிழ் நிலத்துல, நம்முடைய அரசியலுக்கு கீழே உட்கார்ந்துகிட்டு, தமிழ்நாட்டு அரசின் கீழே உட்கார்ந்துகிட்டு அந்த தெலுங்கு பாசத்துல அந்த தெலுங்கு. அதனாலதான் அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க, நம்மை ஆளுகிறவர்கள் நம்முடைய இனத்தை நம்முடைய சொந்த தகப்பனா இருக்கணும், நம்ம சொந்த ரத்தமா இருக்கணும், அப்படின்னாதான் நம்மளால வந்து நல்லபடியா ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்னைக்கு வந்தேரி கூட்டம் வந்து குடியேறின அந்த கூட்டம் சொல்லுது, அந்த உஷாராணிங்கிற பொம்பளை சொல்லுது, நம்ம இடத்துல உட்கார்ந்துகிட்டு அவங்க மொழிய வச்சா ஐந்தாம் தமிழ் சங்கத்தை அவங்கள கேவலமா பேசிக்கிட்டு இது வந்து அப்படி சொல்லுது. ஓசியில சாப்பிடுறது உஷாராணி, நீ வேணா, நீ தைரியமான பொம்பளைனா உனக்கு ரொம்ப நாட்டு பற்று தெலுங்கு பற்று மொழி பற்று இருக்குன்னா நீ ஆந்திராக்கு போ, ஆந்திராக்கு போய் இந்த கேள்வியை கேளு. அப்ப கூட தமிழ்நாட்டை கேட்கறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை. நாங்க போய் தெலுங்கு ஆந்திரால போய் உட்கார்ந்துகிட்டு ஓசி சோறுன்னு தெலுங்கர்களை பார்த்து கேட்டா விட்டுருவாங்களா? காவிரி தண்ணிக்கு சம்பந்தமே இல்லாத தமிழர்களை அடிச்சாங்க. செம்மரக்கட்டைகள் வெட்ட போன இடத்துல 20க்கும் மேற்பட்ட கூலி தொழிலாளிகளை கொன்னாங்க. அந்த வெட்ட சொன்ன எஜமானையும் ஒண்ணும் பண்ணல, அதை வாங்கி விற்க போற எஜமானர்களையும் ஒண்ணுமே பண்ணல. கூலிக்கு போனவர்களை வந்து சுட்டு தள்ளினாங்க. அப்ப கூட இங்க இருந்த தெலுங்கர்கள் மேல எந்த தமிழர்களும் கை வைக்கல. ஏதாவது ஒண்ணு ஒண்ணு பண்ணி பண்ணி, அதுவும் அந்த காவிரி தண்ணீர் பிரச்சனைக்காக ஒவ்வொரு கடகடையா ஏறி தமிழர்களை படுத்துற பாடு, அடி உத, லாரி டிரைவர்களை நிக்க வச்ச அடி அப்படின்னு எவ்வளவு பண்ணுனீங்க. இதெல்லாம் நாங்க வந்து பெருந்தன்மையோடும் தமிழர் குணத்தோட நாங்க நடந்துகிட்டா உயர் குணம் மேவிய தமிழான் தான் இருக்கே தவிர உயர் குணம் மேவிய தெலுங்கான் இல்ல. உஷாராணி, ஓசிச்சோறு உஷாராணி, இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். நாங்க ஆந்திரால அதே மாதிரி முட்டாள்தனமா சோழர் வந்து தெலுங்கரா, பல்லவர் கன்னரா ஏதாவது இருந்துட்டு போட்டோம். நீங்க கிருஷ்ணதேவராயர்கள் ஆந்திர தேசத்துல இருந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு ஓசியில தமிழ்நாட்டுல வந்து இங்க வந்து படையெடுத்து வந்தீங்க? இங்க ஓசி சோறு நல்லா கிடைக்கும்னா இங்க வந்து பஞ்சம் பழச்சிக்கலாம் தானே கிருஷ்ணதேவராயர் இங்க வந்தாரு. ஏன் அவர் எங்க பிறந்தாரோ அவரோட சொந்த ஊர் என்னவோ அங்க அரண்மனை கட்டி அங்க கோயில் கட்டி வாழ வேண்டியதானே. என்ன இதுக்கு? அதான் நீங்க கேட்டீங்களே அந்த சங்க தமிழ் பொறுப்பாளரை பார்த்து கேட்டீங்களே, அது மாதிரி நானும் கேட்கிறேன், அண்ணன் என்ன இதுக்கு நீங்க வந்து கிருஷ்ணதேவராயர் இங்க வந்து கோயில் கட்டினாரு, போய் அங்க அவருக்கு பெருமையை அங்க வச்சிருக்க வேண்டியதானே? சோழர்கள், சோழ சேர பாண்டியர்கள் தமிழ் மன்னர்கள். கூமுட்டா உனக்கு இந்த அறிவு கூட இல்லாம உட்காந்துட்டு இது தேவையில்லாம செப்பேடு வச்சிருக்கேன், செப்பேடு வச்சிருக்கேன்னா போடு, நிரூபி. செப்பேட கக்கத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தா யாருக்கு தெரியும்? போடு. சோழர்கள் வந்து தெலுங்கர்கள்ங்கிறத நிரூபி. நீங்க ஓசிச்சோறு இங்க வந்து தின்னுகிட்டு உங்க மன்னர்கள் வந்து அங்க வந்து மன்னரா இருக்க முடியலன்னு இங்க படையெடுத்து வந்து இங்க ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு இந்த வளத்தை வந்து உறிஞ்சி குடிக்கணும், எங்களை அடிமையாக்கணும்னு நினைச்சு இங்க வந்து உட்காந்துட்டு கோயில் கட்டி, எங்க இடத்துல கோயில் கட்டுனா அது நாங்க தான் பராமரிப்போம், நாங்க தான் அதை வந்து உரிமை கொண்டாடுவோம். பிறகு நாங்க ஒன்றும் ஆந்திர தேசத்திலேயே தெலுங்கு தேசத்திலேயே உள்ள கோயிலை போய் உரிமை கொண்டாடலையே. இங்க இருக்கிறது உங்க சதவிகிதம் என்ன? இங்க தமிழர்கள், இது தமிழர் நாடு, தமிழர் நாட்டுல தமிழ் இல்லைன்னா தெலுங்கு தேசத்துல தெலுங்கு இல்லாம தமிழை கொண்டு போய் ஓட்டினா ஒத்துக்குவீங்களா? ஓசியில திங்கிற போதே உங்களுக்கு இவ்வளவு திமுறுனா சொந்த நாட்டுல சொந்தமா உழைச்சி சாப்பிடுற எங்க காலையே நம்பி நாங்க வாழ்ற எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? அதனாலதான் இந்த இப்படிதான் இந்த சேகர் பாபு அவர்களை அறநிலையத்துறை அமைச்சராக்கும் போதே புரிஞ்சிருக்கணும். ஆகா, ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, அறநிலையத்துறையின் வருமானங்களை பதுக்க போறாங்க. அடுத்தது இப்படிதான் அதாவது ஆலயம், அர்ச்சனை, இந்த அறிவிப்பு இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து தமிழை அழிக்கிறதுக்கான உண்டான வேலை எல்லாத்தையுமே சேகர் பாபு அவர்கள் செய்வாங்க. இதுக்குதான் தெலுங்கு சேகர் பாபுவை இந்த அறநிலைத்துறை அமைச்சரா போட்டிருக்கு. அதாவது தமிழ் இனி மெல்ல சாகும்னு பாரதியார் வேதனையில சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி சாகடிக்கிறதுக்கு ஒரு கும்பல் வருது. ஆனா நாங்க நாம் தமிழர் பிள்ளைகள் இல்ல தமிழ் தேசியம் பேசுகின்ற அத்தனை அமைப்பு நல்லவர்கள் தமிழை மெல்ல இல்ல கொஞ்சம் கூட சாக விட மாட்டோம் அப்படிங்கிறத இந்த உஷாராணி மாதிரி மங்குனிகளுக்கு நாங்க சொல்லிக்கிறோம்.